ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி பீகார் மற்றும் மேற்கு வங்கத்தில் இன்று பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்கிறார். உள்நாட்டிலேயே வடிவமைக்கப்பட்ட ஐ என் எஸ் நிஸ்டர் கப்பலை பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் இன்று நாட்டுக்கு அர்ப்பணிக்கிறார். பஹல்காம் தாக்குதலுக்கு பின்னணியில் இருந்த அமைப்பை பயங்கரவாத அமைப்பாக அமெரிக்கா அறிவித்துள்ளது. பீகாரில் மின்னல் தாக்கி பத்தொன்பது பேர் உயிரிழந்தனர். சுவிஸ் ஒபன் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் அர்ஜுன் கதே, விஜய் சுந்தர் பிரசாந்த் இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இனி விரிவான செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி பீகார் மற்றும் மேற்கு வங்கத்தில் இன்று நடைபெறும் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்கிறார். பீகார் மாநிலத்தில் இன்று ஏழாயிரத்து இருநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான முடிவுற்ற பல்வேறு வளர்ச்சித் திட்டப் பணிகளை தொடங்கி வைப்பதோடு புதிய திட்டங்களுக்கும் பிரதமர் அடிக்கல் நாட்டுகிறார். அம்மாநிலத்தின் கிழக்கு சம்பரான் மாவட்டம் மோத்திஹாரியில் நடைபெறவுள்ள நிகழ்ச்சியில் ரயில்வே, நெடுஞ்சாலை, ஊரக வளர்ச்சி, மீன்வளம், மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்பம் உள்ளிட்ட துறைகளைச் சார்ந்த வளர்ச்சிப் பணிகளை அவர் தொடங்கி வைக்கிறார். பீகார் மாநிலத்தில் உள்ள நகரங்களை நாட்டின் இதர பகுதியில் உள்ள முக்கியமான நகரங்களோடு இணைக்க வகை செய்யும் அம்ரித் ரயில் சேவைகளையும் அவர் தொடங்கி வைக்கவுள்ளார். சமஸ்திபூர், பச்வாரா ரயில் நிலையங்களுக்கிடையே தானியங்கி ரயில்வே சமிக்ஞை முறையையும் அவர் தொடங்கி வைக்க இருக்கிறார். தர்பங்கா தல்வாரா, சமஸ்திபூர் ரம்ரத்ராபூர் இடையே ஐநூற்று எண்பது கோடி ரூபாய் செலவில் மேற்கொள்ளப்பட்டுள்ள இரட்டை ரயில் பாதை திட்டத்தையும் அவர் தொடங்கி வைக்கிறார். பட்னா அருகே உள்ள பாடலிபுத்ராவில் வந்தே பாரத் ரயில் பராமரிப்பு பணிமனையையும் அவர் தொடங்கி வைக்கிறார். பின்னர் மேற்கு வங்கம் செல்லவுள்ள பிரதமர் துர்காப்பூரில் சுமார் ஐந்தாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான முடிவுற்ற பணிகளை தொடங்கி வைத்தும் புதிய பணிகளுக்கு அடிக்கல் நாட்டியும் உரையாற்றவுள்ளார். எண்ணெய் மற்றும் இயற்கை எரிவாயு, எரிசக்தி, ரயில்வே, சாலைகள் உள்ளிட்டவை இந்த வளர்ச்சித் திட்டப் பணிகளில் அடங்கும் என்று எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். இந்நிலையில் பிரதமர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் மேற்கு வங்கத்தில் திரிணாமுல் காங்கிரஸ் அரசின் தவறான ஆட்சியால் பொதுமக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளதாக கூறியுள்ளார். அம்மாநில மக்கள் பிஜேபி மீது மிகுந்த நம்பிக்கை வைத்துள்ளதாகவும் பிஜேபி அரசு அமைந்தால் மட்டுமே அதிகமான வளர்ச்சித் திட்டங்கள் அமலாகும் என்ற நம்பிக்கை அந்த மக்கள் மனதில் எழுந்துள்ளதாகவும் பிரதமர் தெரிவித்துள்ளார். உள்நாட்டிலேயே வடிவமைக்கப்பட்ட ஐ என் எஸ் நிஸ்டார் கப்பலை பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் இன்று நாட்டுக்கு அர்ப்பணிக்கிறார். விசாகப்பட்டினத்தில் உள்ள இந்திய கடற்படை தளத்தில் நடைபெறவுள்ள நிகழ்ச்சியில் பாதுகாப்புத்துறை இணையமைச்சர் திரு சஞ்சய் சேத், இந்திய கடற்படை தலைமை தளபதி அட்மிரல் தினேஷ் திரிபாதி உள்ளிட்டோர் பங்கேற்கிறார்கள். மீட்புப் பணியில் ஈடுபடும் நோக்கில் பல்வேறு வசதிகளை கொண்ட இந்த கப்பல் சுயசார்பு இந்தியா இயக்கத்திற்கு வலு சேர்க்கும் வகையில் உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்டுள்ளது. நூற்று இருபதுக்கும் மேற்பட்ட சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்களின் பங்களிப்பு மற்றும் எண்பது சதவீதத்திற்கும் அதிகமான உள்நாட்டு சாதனங்களை கொண்டு இந்த கப்பல் கட்டப்பட்டுள்ளது.
பீகாரில் மின்னல் தாக்கி பத்தொன்பது பேர் உயிரிழந்தனர், பலர் காயமடைந்தனர். நாளந்தா மற்றும் வைஷாலி மாவட்டங்களில் மின்னல் தாக்கியதில் இவர்கள் உயிரிழந்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. உயிரிழந்தவர்கள் குடும்பத்திற்கு நான்கு லட்சம் ரூபாய் நிவாரண உதவி வழங்கப்படும் என்று பீகார் முதலமைச்சர் திரு நிதிஷ்குமார் அறிவித்துள்ளார். அம்மாநிலத்தின் பெரும்பாலான பகுதிகளில் இன்று மின்னல் மற்றும் பலத்த காற்றுடன் கூடிய மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. இதனிடையே ஹிமாச்சல பிரதேசம், உத்தரகாண்ட், உத்தரப்பிரதேச மாநிலங்களிலும் ஜம்மு காஷ்மீரிலும் அடுத்த ஐந்து நாட்களுக்கு கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. பஞ்சாப், ஹரியானா, ராஜஸ்தான் மாநிலங்களிலும் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு இதே நிலை காணப்படும் என்றும் மத்திய பிரதேச மாநிலத்திலும் கனமழைக்கான எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த மையம் கூறியுள்ளது. கேரளா, தெற்கு கர்நாடக பகுதிகளில் அடுத்த மூன்று நாட்களுக்கு கனமழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் ராஜஸ்தான் மாநிலத்தில் கனமழை பெய்து வருவதால் கோட்டா மாவட்டத்தில் செய்யப்பட்டுள்ள முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மக்களவைத் தலைவர் திரு ஓம் பிர்லா நேற்று மாவட்ட அதிகாரிகளுடன் ஆய்வு செய்தார். நிலைமையை எதிர்கொள்ள பேரிடர் மீட்புப் படையினர் தயார் நிலையில் இருக்குமாறும் அவர் அறிவுறுத்தினார். இந்நிலையில் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் கனமழை காரணமாக தமிழகத்தின் ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் நீர்வரத்து இருபதாயிரம் கனஅடியாக அதிகரித்துள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் தண்ணீர் வரத்து மீண்டும் அதிகரித்துள்ளது. நேற்று காலையில் வினாடிக்கு சுமார் பதினெட்டாயிரம் கனஅடியாக இருந்த தண்ணீர் வரத்து படிப்படியாக அதிகரித்து நேற்று மாலை வினாடிக்கு இருபதாயிரம் கனஅடியாக அதிகரித்துள்ளது. இதனிடையே மத்திய நீர் ஆணைய அதிகாரிகள் இன்று பிற்பகல் வாக்கில் ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் வினாடிக்கு சுமார் முப்பதாயிரம் கனஅடி தண்ணீர் கடக்கக்கூடும் என்று தெரிவித்துள்ளனர். காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் தொடர்ந்து மழை பெய்து வருவதால் கர்நாடக அணைகளுக்கு தண்ணீர் வரத்து அதிகரித்துள்ளது. இதன் காரணமாக கபினி மற்றும் கிருஷ்ணராஜசாகர் அணைகளிலிருந்து திறந்துவிடப்பட்ட உபரி நீரினால் ஒகேனக்கல் அருவிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. தருமபுரியில் இருந்து மா தண்டபாணி.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை. மோடி அரசின் பதினோரு ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் நான்காம் இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், இருபத்தைந்து கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, எண்பத்தாறு கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம். தூய்மை நகரங்களுக்கான விருதுகளை குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு புதுதில்லியில் நேற்று வழங்கினார். இதில் தூய்மைப் பணிகளை சிறப்பாக மேற்கொண்டதற்கான விருது நாமக்கல் மாநகராட்சிக்கு கிடைத்துள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
இந்திய அரசின் வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற விவகாரங்கள் அமைச்சகம் மூலம் ஒவ்வொரு ஆண்டும் இந்தியா முழுவதும் உள்ள நகரங்களில் தூய்மை இந்தியா கணக்கெடுப்பு நடத்தப்பட்டு வருகிறது. தரவரிசை வழங்குவதற்கான ஆய்வு மேற்கொள்ள இப்சோஸ் என்ற நிறுவனத்தை மத்திய அரசு நியமித்துள்ளது. இந்த நிறுவனம் மூலம் நியமிக்கப்பட்ட நபர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் பதினெட்டு முதல் இருபத்தைந்தாம் தேதி வரை நாமக்கல் மாநகராட்சியில் உள்ள முப்பத்தொன்பது வார்டுகளிலும் கள ஆய்வு மேற்கொண்டனர். நாமக்கல் மாநகராட்சியில் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டதில் இம்மாநகராட்சி சிறப்பு விருதிற்கு தகுதி பெற்றுள்ளதாக இந்திய அரசின் வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற விவகாரங்கள் அமைச்சகம் அறிவித்துள்ளது. நாட்டில் தூய்மை பணிகளை திறம்பட மேற்கொண்ட இருபத்தி மூன்று நகரங்கள் பாராட்டுதல்களை பெற்றன. அதன் அடிப்படையில் நாமக்கல் மாநகராட்சிக்கு புதுதில்லியில் நடந்த விழாவில் விருது வழங்கப்பட்டுள்ளது. இந்த விருதினை மாநகராட்சி மேயர் திரு து கலாநிதி, துணை மேயர் திரு சே பூபதி, துப்புரவு அலுவலர் திரு என் திருமூர்த்தி ஆகியோர் பெற்றுக் கொண்டனர். நாமக்கல் மாவட்ட செய்தியாளர் எஸ் கண்ணன்.
பஹல்காம் தாக்குதலுக்கு பின்னணியில் இருந்த அமைப்பை பயங்கரவாத அமைப்பாக அமெரிக்கா அறிவித்துள்ளது. அமெரிக்க வெளியுறவுத்துறை விடுத்துள்ள ஒரு அறிக்கையில், த ரெசிஸ்டன்ட் ஃப்ரண்ட் என்ற வெளிநாட்டு பயங்கரவாத அமைப்பு என்றும், இது திட்டமிட்டு பயங்கரவாத செயல்களில் ஈடுபடுவதால் தேசிய நலன்களை பாதுகாப்பதற்கு இந்த நடவடிக்கை அவசியமாகிறது என்றும் கூறியுள்ளது. பஹல்காம் தாக்குதலுக்கு நியாயம் வழங்கப்பட வேண்டும் என்று அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் தொடர்ந்து வலியுறுத்தி வருவதாகவும் அந்நாட்டு வெளியுறவுத்துறை கூறியுள்ளது. கடந்த ஏப்ரல் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி நடைபெற்ற பஹல்காம் தீவிரவாத தாக்குதல் சம்பவத்திற்கு லஷ்கர் இ தொய்பா அமைப்பின் துணை அமைப்பான டி ஆர் எஃப் பொறுப்பேற்றதையும் அமெரிக்கா சுட்டிக்காட்டியுள்ளது. மோசமான வானிலையால் நிறுத்தப்பட்டிருந்த அமர்நாத் புனித யாத்திரை இன்று மீண்டும் தொடங்கியது. வானிலையில் ஏற்பட்ட முன்னேற்றத்தை கருத்தில் கொண்டு இன்று அதிகாலை ஜம்மு பகவதி நகரில் உள்ள முகாமிலிருந்து பக்தர்கள் செல்வதற்கு அதிகாரிகள் அனுமதி அளித்துள்ளதாக அதிகாரப்பூர்வ வட்டாரங்கள் தெரிவித்தன. முன்னூற்று முப்பத்தைந்து வாகனங்களில் ஆண்கள், பெண்கள், குழந்தைகள், துறவிகள் என ஒன்பதாயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்டோர் இந்த யாத்திரையில் பங்கேற்றுள்ளனர். நேற்று வரை கடந்த பதினைந்து நாட்களில் சுமார் இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரத்திற்கும் அதிகமான பக்தர்கள் பனிலிங்கத்தை தரிசித்துள்ளனர். இம்மாதம் மூன்றாம் தேதி தொடங்கிய இந்த யாத்திரை முப்பத்தி எட்டு நாட்கள் நடைபெற்று அடுத்த மாதம் ஒன்பதாம் தேதி முடிவடையவுள்ளது. யுக்ரைன் நாடாளுமன்றம் புதிய பிரதமரை நியமனம் செய்துள்ளது. முப்பத்தொன்பது வயதான யூலியா பதவியேற்றது முதல் ஐந்து ஆண்டுகளுக்கு இந்த பொறுப்பில் இருப்பார் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ரஷ்யாவுடனான அமைதிக்கான வாய்ப்பு குறைந்து வருவதால் போர்க்கால நடவடிக்கைகளை திறம்பட சமாளிக்க இவரது நியமனம் அவசியம் என்று செய்திகள் தெரிவிக்கின்றன. போர் காரணமாக யுக்ரைன் கடுமையான நெருக்கடியில் சிக்கியுள்ளது. மேலும் ஆயுத கொள்முதல் காரணமாக சரிந்துள்ள பொருளாதாரத்தை மீட்பதற்கான முயற்சிகளை புதிய பிரதமர் மேற்கொள்ள வேண்டும் என்று அதிபர் திரு விளாடிமிர் ஜெலன்ஸ்கி கேட்டுக் கொண்டுள்ளார். நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய அதிபர், யுக்ரைன் போர்க்களத்தில் உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட ஆயுதங்களின் பங்களிப்பு அடுத்த ஆறு மாதங்களுக்குள் நாற்பது சதவீதத்திலிருந்து ஐம்பது சதவீதமாக அதிகரிக்கும் என்றும் கூறினார்.
சுவிஸ் ஓபன் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் அர்ஜுன் கதே, விஜய் சுந்தர் பிரசாந்த் இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. ஆடவர் இரட்டையர் பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் இந்த இணை ஆறு மூன்று, ஏழு ஆறு என்ற செட் கணக்கில் ஜெர்மனியின் ஜேக்கப் மார்க் வால்னர் இணையை வென்றது. ஹங்கேரியில் நடைபெற்று வரும் சர்வதேச மல்யுத்த சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் சுஜித் தங்கப்பதக்கம் வென்றார். ஆடவர் அறுபத்தைந்து கிலோ எடைப்பிரிவில் அவர் ஐந்துக்கு ஒன்று என்ற புள்ளிக்கணக்கில் ஐரோப்பாவின் அலி ரஹீம்சேடை வென்றார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி பீகார் மற்றும் மேற்கு வங்கத்தில் இன்று பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்கிறார். உள்நாட்டிலேயே வடிவமைக்கப்பட்ட ஐ என் எஸ் நிஸ்டர் கப்பலை பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் இன்று நாட்டுக்கு அர்ப்பணிக்கிறார். பஹல்காம் தாக்குதலுக்கு பின்னணியில் இருந்த அமைப்பை பயங்கரவாத அமைப்பாக அமெரிக்கா அறிவித்துள்ளது. பீகாரில் மின்னல் தாக்கி பத்தொன்பது பேர் உயிரிழந்தனர். சுவிஸ் ஓபன் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் அர்ஜுன் கதே, விஜய் சுந்தர் பிரசாந்த் இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. செய்தி அறிக்கை நிறைவடைகிறது.